ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னா October twenty nine World Stroke Awareness Day, உலக பக்கவாத விழிப்புணர்வு தினம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவும் பக்கவாதம் பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும். பொதுவாக ஸ்ட்ரோக் அப்படின்னா என்ன? மூளைக்கு போகிற ரத்த குழாய்களில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுறதுனால தான் நமக்கு அது ஏற்படுது. இந்த ஸ்ட்ரோக்கை நம்ம ரெண்டு வகையாக ஐடென்டிஃபை பண்ணலாம். ஒன்று வந்து இஸ்கெமிக் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறோம். அது மூளைக்கு போகிற ரத்த குழாய்களில் ஏதாவது ஒரு பிளாக்கேஜ் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை நம்ம இஸ்கெமிக் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறோம். ஹெமரேஜ் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது அதே ரத்த குழாய் எங்கேயாவது லீக்கேஜ் ஆனிச்சு அப்படின்னா அதை நம்ம ஹெமரேஜ் ஸ்ட்ரோக் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுறோம். ஸ்ட்ரோக்குக்கான சிம்டம்ஸ் என்னென்ன பார்க்கலாம். அதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காண்டி ஃபாஸ்ட் அப்படிங்கிற வேர்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. எஃப் அப்படின்னா ஃபேஸ் ட்ரூப்பிங், ஒரு பக்கம் முகம் வீங்கின மாதிரியோ உணர்ச்சியற்ற மாதிரியோ காணப்படும். ஏ அப்படின்னா ஆர்ம் வீக்னஸ், கை கால் மசில் எல்லாம் ரொம்ப வீக்காக இருக்கும். எஸ் அப்படின்னா ஸ்லர்டு ஸ்பீச், சில நேரம் திக்கி திக்கி பேசுகிறது இல்லை பேச்சே வராமல் போகிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கலாம். டி அப்படிங்கிறது இந்த மூணு சிம்டம்ஸ் அப்படி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா it's time to call the ambulance immediately. பேஷண்ட்ஸ்க்கு ஒவ்வொரு நிமிஷமே ரொம்பவே இம்பார்ட்டண்டான டைம் ஆகும், சரிங்களா? அந்த டைமில் நீங்கள் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கோ இல்லை சாப்பிட்றதுக்கோ எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்கக்கூடாது. அப்படி எதுவும் கொடுத்தீங்க அப்படின்னா அது மசில் உங்களுக்கு ஏற்கனவே வீக்காக இருக்கிறதுனால ஃபுட் பார்ட்டிகல்ஸ் அவங்களுடைய தொண்டையில் மாட்டிக்கிட்டு இன்னும் விஷயத்தை காம்ப்ளிகேட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, சரிங்களா? இப்போ ஸ்ட்ரோக்கை பற்றி உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும். இந்த விஷயத்தை நாலு பேத்துக்கு நீங்கள் சொல்கிறது மூலமாக ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு உயிர் உங்களால் காப்பாற்றப்படலாம்.